ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு துவையல் பார்க்க போகிறோம். முருங்கை பூவை வச்சு இன்றைக்கி ஒரு துவையல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முருங்கை மரத்தில் உள்ள அனைத்துமே நம்மளுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது தான். முருங்கைக்கீரை, முருங்கை பூ, முருங்கைக்காய், அதே மாதிரி முருங்கை பட்டை, இதில் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த துவையல் செய்கிறது ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இதில் நெய்யோ அல்லது நல்ல நெய்யோ நீங்கள் சேர்த்து சாதத்துலேயோ இல்லை இட்லி தோசை இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு முருங்கைப்பூ சேர்த்துருக்கோம்னே தெரியாது. முதல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். முருங்கை பூவை வந்து பூச்சி இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன பூச்சிகளாக இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ முருங்கைப்பூவையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். இதில் தேவைக்கு ஏற்ப கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் சேர்க்காமையே நீங்கள் அந்த துவையலை சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ நல்லா லாஸ்ட்டில் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்மளோட சூப்பரான டேஸ்டான ஆரோக்கியமான முருங்கைப்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.